வணக்கத்துடன் PEPPER AND SALT NEWS என்கின்ற இந்த வலையொலியில் உங்களை சந்திப்பதில் நான் மகிழ்ச்சி அடைகின்றேன். ஒவ்வொரு நாளும் மாலை நேரத்தில் உங்களோடு பேசுகின்ற பொழுது என் மனதிற்குள் மயிலிறகால் வருடிய ஒரு சுகம். எனவேதான் தினமும் உங்களை ஏதாவது ஒரு கருத்தியலை கொண்டு வந்து உங்கள் முன்னால் சேர்க்க வேண்டும் என்கின்ற உந்தலோடு தொடர்ச்சியாக உங்களிடம் நான் பேசிக் கொண்டிருக்கின்றேன். நீங்களும் என்னை உறவாக ஏற்றுக்கொண்டு பயணிக்கிறீர்கள் என்பதற்கு பின்னணியில் தமிழ் என்கின்ற அந்த காதலி சிரித்து கொண்டிருக்கிறாள் என்பதுதான் நிஜம். குறிப்பாக நான் அரசியல் சார்ந்த கருத்துக்களைத்தான் பெரும்பாலும் எடுத்து வைத்து கொண்டிருக்கின்றேன். அந்த அரசியல் சார்ந்த கருத்துகளுக்கு நீங்கள் கொடுத்து கொண்டிருக்கக்கூடிய ஆதரவுதான் தொடர்ச்சியாக அது சார்ந்த கருத்துக்களை மையப்படுத்தி பேசுவதற்கான ஒரு களத்தை கொண்டு வந்து நிறுத்துகின்றன. அதுபோல தமிழர் தாயகத்தை மையப்படுத்திய அரசியல் ரீதியான கருத்துக்களை தேடி எடுத்து அதற்கோர் வடிவம் கொடுத்து அதனையும் தினமும் உங்களோடு நான் பேசுகின்ற பொழுது அது கூட உங்களோடு எனக்கு ஒரு நெருக்கத்தை உருவாக்குகிறது என்பதுதான் நிஜம். இன்று நான் ஒரு பிரதான கருத்தை தான் உங்கள் முன்னால் எடுத்து கொண்டு வருகின்றேன். ஒருவேளை அது அறிந்த செய்தியாக இருக்கலாம், ஆனாலும் அந்த கருத்து பேசப்பட வேண்டும் என்பதால் அதை எடுத்துக்கொண்டு உங்கள் முன்னால் நான் வந்து கொண்டிருக்கின்றேன். ஒரு வருடத்திற்கு முன்பு மிகவும் பரபரப்பாக பேசப்பட்ட செய்தி அது. ஒரு வருடத்திற்கு முன்பு எதிர்பார்ப்பை கொடுத்த செய்தி அது. இந்த எதிர்பார்ப்பு எப்படி இருந்ததால் ஒட்டுமொத்த தமிழினமும் அந்த செய்திக்கு முதன்மை கொடுத்து தங்களுடைய விழிகளை திருப்பி வைத்து கொண்டு காத்திருந்தார்கள். அந்த செய்தி வெளிவந்த பொழுது வலையொலிகளும் சமூக ஊடகங்களில் பெரும்பாலான வலையொலிகளில் வந்த அந்த செய்திகள் அப்புறப்படுத்தப்பட்டன. காரணம், அதிலே பல விடயங்கள் பேசப்பட்டது. இப்பொழுதும் அந்த செய்தியை மையப்படுத்திய ஒரு தகவல் பரவலாக பேசப்படுகின்றது. எனவே அது குறித்த நான் ஒரு கருத்தியலைத்தான் இங்கு உங்கள் முன்னால் எடுத்து வைக்க இருக்கின்றேன். ஒரு வருடத்திற்கு முன்பு, அது ஒரு வருடம் அல்லது ஒன்றரை வருடத்திற்கு முன்பு தேசிய தலைவருடைய மகளை குறித்த ஒரு செய்தி பரபரப்பாக பேசப்பட்டது. அந்த செய்திக்கு பிள்ளையார் சுழியிட்டவர் தமிழகத்தில் இருக்கக்கூடிய ஐயா பழ நெடுமாறன் அவர்கள். அவர் தஞ்சையிலே இருக்கக்கூடிய முள்ளிவாய்க்கால் முற்றத்தில் அமர்ந்து ஒரு கருத்தை பதிவிட்டார். அந்த கருத்தில் அவர் பல விடயங்களை குறித்து பேசிய பொழுது தேசிய தலைமையை மையப்படுத்தியும் தேசிய தலைமையின் குடும்பத்தை மையப்படுத்தியும் அவருடைய மகளை மையப்படுத்தியும் சில தகவல்களை அவர் பதிவிட்டார். இது பெரிய அதிர்வலைகளை ஏற்படுத்தியது. அவர்கள் இருக்கிறார்கள் என்கின்ற அந்த செய்தி பெரிய அதிர்வலைகளை ஏற்படுத்தித்தானே தீரும். எல்லோரும் அதை நம்ப ஆரம்பித்தார்கள். அந்த நம்பிக்கையின் வெளிப்பாடாக இருக்கக்கூடிய சூழலில்தான் ஒரு குறிப்பிட்ட நாளில் தேசிய தலைவருடைய மகள் தன்னுடைய உரையை நிகழ்த்த இருக்கிறார் என்கின்ற செய்தி வந்தன. இந்த செய்தி வந்த பொழுது எல்லோரிடமும் அது ஒரு எதிர்பார்ப்பை ஏற்படுத்தியது. நாம் கூட பெரும் எதிர்பார்ப்போடு காத்திருந்தோம். அதுபோல அந்த ஒரு உரை அவர்களால் நிகழ்த்தப்பட்டது. காணொலியில் தயாரிக்கப்பட்ட உரை. அந்த உரை நிகழ்த்தப்பட்ட உரை பல ஊடகங்களில் வெளிவந்தன. பல ஊடகங்களில் அது குறித்த விமர்சனங்கள், அதாவது எதிர்மறை விமர்சனங்கள், நேர்மறை விமர்சனங்கள் வைக்கப்பட்டன. வைக்கப்பட்ட பின்பு ஒரு 2 நாட்களுக்குள் வலையொலியில் இருந்த அனைத்து அந்த காணொலிகளும் அப்புறப்படுத்தப்பட்டது வலையொலி சார்பாக. இது ஒருபுறம் இருக்கக்கூடிய சூழலில் தமிழகத்தில் இருக்கக்கூடிய சில தலைவர்கள் அடிக்கடி ஒரு செய்தியை எடுத்து வைத்துக் கொண்டு இருந்தார்கள். தேசிய தலைமை வருவதற்கான ஒரு களம் இருக்கிறது என்கின்ற நம்பிக்கையை அவர்கள் விதைத்து கொண்டு இருந்தார்கள். அந்த நம்பிக்கை நம்மையும் ஒரு எதிர்பார்ப்புக்குள் கொண்டு சென்றது என்பது மறுப்பதற்கு இல்லாத ஒரு செய்தி. இன்று வரை அந்த நம்பிக்கை நம்மோடு இருக்கிறது என்பது மறுப்பதற்கில்லாத ஒரு செய்தி. இந்த சூழலில்தான் மீண்டும் தேசிய தலைவருடைய மகளை மையப்படுத்திய ஒரு செய்தி இப்பொழுது பரபரப்பாக பேசப்படுகின்றது. அது என்ன செய்தி என்றால், சேரமான் என்கின்ற வலையொலி உங்களுக்கு தெரிந்திருக்கும் என்று நான் நினைக்கின்றேன். அந்த வலையொலியில் 2 நாட்களுக்கு முன்பாக ஒரு செய்தியை வெளியிடுகிறது. அதாவது அவர்கள் அந்த வலையொலியில் செய்தி கோர்வை என்று செய்திகளை மையப்படுத்திய ஒரு நிகழ்ச்சியை அவர்கள் தொகுத்து வழங்குகின்றார்கள். அந்த நிகழ்ச்சியிலே ஒரு விடயத்தை அவர்கள் குறிப்பிடுகின்றார்கள். சூரிச் என்கின்ற பகுதியில் தேசிய தலைவருடைய மகள் அந்த இயக்கத்தை சார்ந்தவர்களோடு சந்தித்து பேசிய ஒரு நிகழ்வு நடந்ததாக தங்களுக்கு ஒரு செய்தி கிடைத்தது என்கின்ற ஒரு கருத்தை அவர்கள் பதிவிடுகின்றார்கள். அந்த கருத்தை பதிவிடுகின்ற பொழுது அதில் சந்தித்தவர்கள் பல விடயங்களை குறித்து பேசினார்கள் என்றும் பல கேள்விகளை அவர்கள் கேட்டார்கள் என்கின்ற விடயத்தை மையப்படுத்திய செய்தியாக அது இருந்தது. எனவே அந்த செய்தியில் முழுவதாக என்ன சொல்லி இருக்கிறார்கள் என்பதை குறித்து நான் பார்த்த பொழுது அதிலே பல, அதாவது அந்த இயக்கத்தில், அதாவது தேசிய தலைவருடைய இருப்பை மையப்படுத்தி அவர் இருக்கிறார் என்று சொல்லக்கூடியதில் முதன்மையாக இருக்கக்கூடியவர்கள் எல்லாம் அந்த நிகழ்வில் கலந்து கொண்டு இருந்தார்கள் என்பதை சேரமான் வலையொலி குறிப்பிடுகின்றது. அப்படி கலந்து கொண்டவர்கள் பல கேள்விகளை கேட்டார்கள். அந்த கேள்விகளுக்கெல்லாம் தேசிய புதல்வி மிக தெளிவாக விளக்கம் கொடுத்தார். அதுபோல தங்களுடைய இருப்பை குறித்த விடயத்தையும் அவர் உறுதிப்படுத்தினார். அதுபோல மக்கள் சார்ந்த விடயங்களில் நாம் எப்படி செயல்பட வேண்டும் என்கின்ற கருத்தாக்கங்களையும் அவர் எடுத்து வைத்தார் என்கின்ற செய்தியை அந்த வலையொலி குறிப்பிட்டிருந்தது. அந்த வலையொலி குறிப்பிட்ட செய்தி உண்மையா, அதற்கான ஆதாரங்கள் ஏதாவது இருக்கிறதா, அதற்கான புகைப்படங்களை அவர்கள் வெளியிட்டார்களா என்றால் அந்த புகைப்படங்கள் வெளியிடவில்லை. அது அவர்கள் ஒரு கருத்தியல் ரீதியாக அந்த செய்தியை அவர்கள் எடுத்து வைத்தார்கள். பெரும்பாலான தமிழர்களை பொறுத்த மட்டில் அனைவரிடமே ஒரு எதிர்பார்ப்பு இருக்கிறது. காரணம், பரபரப்பாக பேசப்பட்ட சில செய்திகளின் அடிப்படையை வைத்துதான் இந்த எதிர்பார்ப்பு பெரும்பாலான தமிழர்களிடம் இருக்கிறது. சமீபத்தில் கூட சரத் பொன்சேகா அவர்கள் ஒரு கருத்தை எடுத்து வைத்தார். அது என்ன கருத்தென்றால், மஹிந்த ராஜபக்சே தனக்கு இயக்கத்தின் சார்பிலிருந்து மிரட்டல் வரக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது என்று சொல்வது பித்தலாட்டம். காரணம், இயக்கத்திற்கும் அவருக்கும் இடையே ஒரு பெரிய நெருக்கம் இருந்தது. கடைசி காலகட்டத்தில், அதாவது கடைசியாக அந்த போர் நடைபெற்று கொண்டிருந்த கடைசி நேரத்தில் ஒரு குறிப்பிட்ட 2-3 நாட்கள் அவர்கள் அந்த போரை நிறுத்தி இருந்தார்கள். அந்த போரை நிறுத்தியதின் பின்னணியில் குறிப்பிட்ட ஒரு சிலர் தப்பித்துச் செல்வதற்கான ஒரு களம் உருவாக்கப்பட வேண்டும் என்பதற்காகத்தான் அந்த போர் நிறுத்தப்பட்டது என்கின்ற ஒரு செய்தியை சரத் பொன்சேகா அவர்கள் குறிப்பிட்டிருந்தார்கள். அதற்கு முன்பும் இன்னும் பலர் அந்த தேசிய தலைமையுடைய இருப்பை குறித்து பல செய்திகளை வெளியிட்டிருந்தார்கள். பல தகவல்களை அவர்கள் உறுதிப்படுத்தியிருந்தார்கள். அதற்கான வாய்ப்பு இருக்கிறது என்கின்ற நம்பிக்கையை பலர் மனதிலே விதைத்தார்கள். அந்த நம்பிக்கை பலரிடம் இருந்தது என்பதும் மறுப்பதற்கு இல்லாத செய்தி. இப்பொழுது அது சார்ந்த ஒரு கருத்து மீண்டும் பரபரப்பாக பேசப்படுகிறதா என்கின்ற கேள்வி எழும்புகின்றது. காரணம், சேரமான் வலையொலியில் குறிப்பிடக்கூடிய அந்த விடயத்தின் பின்னணியில், அவர் தெரிந்து கொண்ட அந்த செய்திகளின் பின்னணியில் உண்மை இருப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கிறதா, அல்லது இதுவும் ஒரு கருத்தாக ஏதாவது ஒன்றை சொல்ல வேண்டும் என்கின்ற நிலைப்பாட்டில் இந்த கருத்துகள் சொல்லப்படுகிறதா என்கின்ற கேள்விகள் மனதிற்குள் எழும்புகின்றன. ஆனால் அந்த வலையொலியில் விளக்கமாக அவர்கள் குறிப்பிட்டிருக்கின்றார்கள், யார் யார் கலந்து கொண்டார் என்கின்ற விடயத்தை குறித்தும், எத்தனை மணி நேரம் இந்த தேசிய தலைவருடைய மகளுடன் அவர்கள் கலந்தாய்வு செய்தார்கள் என்கின்ற விடயத்தை குறித்தும் அதிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அப்படி என்றால் இது உண்மையாக இருக்குமா? பலர் நம்பிக்கொண்டிருக்கக்கூடிய விடயத்திற்கு ஒரு கதவு திறக்கக்கூடிய களமாக இது இருக்குமா என்கின்ற கேள்விகள் மனதிற்குள் எழும்பத் தொடங்கி இருக்கின்றன. காத்திருப்போம். இதன் முடிவுகள் எப்படி இருக்கும் என்பதை பொறுத்திருந்துதான் நாம் பார்க்க வேண்டியதாக இருக்கிறது. நன்றியுடன் இன்பா.